தமிழகத்தை ஃபெங்கல் புயல் நெருங்கி வரும் நிலையில் வேளச்சேரி மேம்பாலத்தில் இரண்டு மேம்பாலங்களிலும் கார்கள் நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய காட்சிகளை
நம்மளுடைய கலை திறனுக்கு விலை மதிப்பே இல்ல. இங்க ஒருத்தர் சில்க் த்ரெட் நகைகள் செஞ்சு மாசம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நம்மால் பார்க்க முடிகிறது. இது குறித்தான கள விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ். வணக்கம் ரமேஷ், தற்போது வரை எவ்வளவு கார்கள் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன, அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்கள்?
ஃபெஞ்சல் புயல் இன்று பிற்பகல் கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய சூழல்ல வேளச்சேரி மற்றும் வேளச்சேரி சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த மக்கள் தங்களுடைய கார்களை பாதுகாப்பாக வேளச்சேரி மேம்பாலம் மீது நிறுத்தி வருகிறார்கள். கடந்த காலங்களில் இது போன்று கனமழை கொட்டி தீர்த்த போது வேளச்சேரி அதிகம் பாதிக்கப்பட்டது. அப்போது ஒவ்வொரு பொதுமக்களுமே அவங்களுடைய கார்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டதை பார்த்திருப்போம். அந்த வகையில் தான் இன்று வேளச்சேரி பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையாக தங்களுடைய கார்களை வேளச்சேரி பாலம் மீது நிறுத்தி வருகிறார்கள். பொதுமக்கள் நம்மிடம் இருக்க அவங்க கிட்ட கேட்கலாம். சரி, இப்போ இந்த வேளச்சேரி பாலம் மீது கார்களை நிப்பாட்டுறீங்க, என்ன காரணம்?
ஃபுல்லாகவே மழை சார். மழை வந்து இப்போது வெள்ளம் இருக்கிறாங்க, புயலுன்னு இருக்கிறாங்க. தண்ணி வந்ததுன்னா உள்ளே ஃபுல்லாக இடுப்பு லெவலுக்கு மேலே தண்ணி வந்துடும். அதனால் காரு சேஃப்டியாக கொண்டு போய் ஏற்கனவே ஒரு திருப்பு இப்போ வெள்ளத்தில் காருக்கு 40,000 50,000 செலவு பண்ணியாச்சு. அதனால் கொண்டு வந்து பாலத்தில் விடுறோம்.
கடந்த காலங்களில் மழை பெய்யும் போது எந்த அளவுக்கு வேளச்சேரியில் தண்ணி இருந்தது? இப்போ காரை நிப்பாட்டி இருக்கிறீங்க, நிற்கிறதுக்கு அலோவ் பண்றாங்களா இல்லை நிப்பாட்டக்கூடாதுன்னு எதுவும் சொல்றாங்களா?
லாஸ்ட் டைம் ஃபைன் போட்டாங்க. திரும்ப அது சிஎம் சொன்னதுனால ஃபைன் போடலை. இப்போவும் மழை பெய்யுதுங்கிறக்காண்டி நாங்கள் காரை கொண்டு வந்து விடுதோம்.
ஓகே, வேளச்சேரி பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பாதிக்கும்?
சார் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த விஜயநகர், முருகநகர், ராம்நகர் இது ஃபுல்லாமே உங்களுக்கு மழை பெஞ்சதுனால 2 நாள் 3 நாள் மழை பெஞ்சாலே தண்ணி இடுப்பு லெவலுக்கு மேலே வந்துடும் சார்.
இப்போ வேளச்சேரி பாலம் மேலே எவ்வளோ கார் நிற்கி, இங்கே கார் நிப்பாட்டுறது சேஃபா?
நாங்கள் இது வரைக்கும் கடந்த ஒரு ஒரு 5 இந்த 2015க்கு அப்புறம் வெள்ளத்துக்கு அப்புறம் இந்த பிரிட்ஜு மேலே தான் கொண்டு வந்து விடுதோம். இது சேஃப் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேளச்சேரி பகுதிவாசிகள் சொன்ன கருத்தை கேட்டிருப்போம். 2015ஆம் ஆண்டு சென்னை பெருவெள்ளத்தை சந்தித்தது. அப்போது வேளச்சேரி பகுதி மக்களுடைய கார்கள் அதிகம் பாதிக்கப்பட்டது. கடந்த 2 வருடத்துக்கு முன்னாடி சென்னையில கனமழை கொட்டி தீர்த்த போதும் வேளச்சேரி அதிகம் பாதிப்புக்கு உள்ளானது. அப்போது தங்களுடைய வீட்டின் தரைத்தளத்தில் நிப்பாட்டி வைத்திருந்த கார்கள் அதிகம் பாதிக்கப்பட்டதாக வேளச்சேரி மக்கள் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக ஒரு காருக்கு 40,000 50,000 வரைக்கும் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருந்ததாகவும் அப்போது பொதுமக்கள் தெரிவித்தார்கள். அதனால் அதற்கு பிறகு ஒவ்வொரு கனமழை கொட்டி தீர்க்கும் போதும் வேளச்சேரி மக்கள் தங்களுடைய கார்களை வேளச்சேரி மேம்பாலம் மீது நிறுத்தி வைப்பது வழக்கம். அந்தபடிதான் இன்று பிற்பகல் ஃபெஞ்சல் புயல் மாமல்லபுரம் மற்றும் காரைக்கால் அருகே கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனால் தென் சென்னை பகுதியில் அதிகம் மழைப்பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் தான் வேளச்சேரி மக்கள் தங்களுடைய கார்களை பாதுகாப்பாக வேளச்சேரி மேம்பாலம் மீது நிறுத்தி வருகிறார்கள். நேற்று இரவு 10 மணிக்கு ஒரு 20 கார்கள் மட்டுமே வேளச்சேரி மேம்பாலம் மீது நின்ற சூழல்ல இப்போது நம்ம இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன என்று பார்க்கும்போது வேளச்சேரியின் 2 மேம்பாலங்கள் மீதும் தற்போது வரை ஒரு 100 கார்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. காலையில 7 மணிக்கு பிறகு நிறைய பொதுமக்கள் தங்களுடைய கார்களை இப்போது வேளச்சேரி மேம்பாலம் மீது நிறுத்த கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஒரு 10 மணி அளவில் பார்க்கும்போது இன்னும் அதிகமான கார்கள் இங்கே நிற்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பாதுகாப்புக்காக வேளச்சேரி மக்கள் இது போன்று வேளச்சேரி மேம்பாலம் மீது தங்களுடைய கார்களை நிறுத்தி வருகின்றனர்.
சென்னை வேளச்சேரியிலிருந்து கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்.